ஹாய் friends, இன்றைக்கி வந்து இந்த மர்ச்சினி கிழங்கு வந்து கிடச்சிச்சு. மர்ச்சினி கிழங்கு, kappakizhangu, ஏலேலே கிழங்கு, குச்சிக்கிழங்கு, என்னென்னமோ நிறைய பேர் உண்டு அதுக்கு. இங்கே வந்து maravallikizhangu அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியும். எனக்கும் maravallikizhanguன்னு சொன்னால் தான் எனக்கும் வந்து தெரியும். மற்றபடி உங்கள் இடத்துலலாம் இந்த கிழங்கோட பேர் என்னென்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக தெரிஞ்சிச்சுன்னா. அப்படி நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கிங்க. இந்த கிழங்கை வந்து நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணி ஊற்றி உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா குக்கரில் ஒரு 4 விசில் வச்சு எடுத்துட்டு நல்லா குலைவாக வெந்துடும். அதுக்கப்புறம் தேங்காய், ஜீரகம், வெங்காயம், பச்சை மிளகா, 2 பல்லு பூண்டு இதெல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கிட்டு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, உளுந்த பருப்புலாம் போட்டு தாளிச்சிட்டு அரைச்சி வச்சு அந்த தேங்காவையும் போட்டுட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மஞ்சத்தூள் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி பச்சை வாசனை போக எடுத்து வச்சுட்டு நீங்கள் தேங்காய் சட்னி இல்லை நீங்கள் வந்து குழம்பு, மீன் குழம்புக்கு செம்ம காம்பினேஷன். ஆனால் மீன் குழம்பு இல்லை, அதனால் தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்டேன். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.